கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு புதிய நாளில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 146 அதனுடைய 3வது வசனம் சொல்லுகிறது, பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனுப்புத்திரரையும் நம்பாதீங்கள். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்பாதீங்கள் என்று சொல்லுகிறது. நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதே என்று வேதம் சொல்லுகிறது. ஆமே. இந்த காலை நேரத்திலும் இந்த டிவோஷன் வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தரை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையாய் கொண்டிருப்போம். ஆமை. பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனுப்புத்திரனை நம்பி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டாம். மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கை நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்ட ஒரு மரத்தை போல அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில மனுஷனை நம்புகிற நம்பிக்கைகளை விட்டுவிட்டு கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையிலே முழு நிச்சயமாய் நம்புவோம். ஆமீன். ஆபிரகாம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பினதுனால கர்த்தர் ஆபிரகாமை விசுவாசிகளின் தகப்பனாய் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கொடுத்தார். கர்த்தரையே நம்புங்கள், கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.